வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இந்தியா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் பரவி வரும் கொரோனா virus தொற்றின் பரவலை கருத்தில் கொண்டு துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களில் தொற்றாளர்களை அடையாளம் காணும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சிலாபத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய அந்த சங்கத்தின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். இவ்வாறான இடங்களில் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்படாவிட்டால் இலங்கையில் கொரோனா பரவலின் வேகம் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது வைத்தியசாலையில் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்படுபவர்களிடமே பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் போன்ற இடங்களில் பி சி ஆர் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதம் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி இருபதனாயிரத்தி நூற்றி இருபதாக அதிகரித்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கைக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பத்து லட்சத்தி பதினேழாயிரத்தி நான்காக அதிகரித்துள்ளது. இதேவேளை இந்தியாவிலிருந்து நாற்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பது சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாகவும் இது மொத்த சுற்றுலா பயணிகளின் வருகையில் முப்பத்தி ஐந்து தசம் ஏழு சதவீதம் என்றும் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் கடும் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்மேற்கு பருவக்காற்றின் தாக்கம் காரணமாக பல இடங்களில் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். குறிப்பாக மத்திய மலைநாடு, வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் கடுமையான காற்று வீசும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் வசிக்கும் மக்கள் கடும் காற்று தொடர்பாக மிக அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் அனர்த்த நிலைமைகள் குறித்த தகவல்களை நூற்றி பதினேழு என்று அவசர இலக்கத்தின் ஊடாக அறிந்து கொள்ளவோ அல்லது முறையிடவோ முடியும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வரி செலுத்துவோரின் ஒவ்வொரு சதமும் பாதுகாக்கப்படும் எனவும் நாட்டில் உள்ள கருப்பு பொருளாதாரம் ஒழிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தேசிய வரி வாரத்தின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆரம்பிக்கப்பட்ட தேசிய வரி வாரம் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி வரை நடைபெறும். இந்த வாரத்தில் வரி செலுத்தல் தொடர்பாக பொதுமக்களுக்கு புரிதலையும் விழிப்புணர்வையும் வழங்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நாடு தழுவிய ரீதியில் சிறுவர்களிடையே டெங்கு, சிக்குன்குன்னியா மற்றும் இன்ஃபுளுன்சா ஆகிய நோய் தாக்கம் அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பு தெரிவித்துள்ளது. இதனால் உரிய சுகாதார நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி மூன்றாயிரத்தி முன்னூறுக்கும் அதிகமான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. சிக்குன்குன்னியா virus தொற்றாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதுடனும் சுமார் பதினாறு வருடங்களுக்கு பின்னர் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சிக்குன்குன்னியா virus தொற்றுக்கு உள்ளானவர்களில் அதிகமானோர் கொழும்பு மற்றும் கம்பக மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கர்ப்பிணி தாயொருவருக்கு சிக்குன்குன்னியா virus தொற்று ஏற்படும் இடத்தே அது அவரது குழந்தைக்கு தொற்றக்கூடிய அபாயம் உள்ளதாக சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்பொழுது பல்வேறு வகையான காய்ச்சல் பரவி வருகின்றதனால் உரிய வைத்திய ஆலோசனைகளை பெறுவது அவசியம் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக சுகாதார நிபுணர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் கருத்துரைத்த அவர், தலைவலி, கை மற்றும் கால்வலி, காய்ச்சல் என்பன ஏற்பட்டால் உடனேயே உரிய வைத்தியரை நாடுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் இல்லத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் அதன் தலைவர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம், பொதுச் செயலாளர் செல்வராஜா கயேந்திரன் ஆகியோரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் இணைத் தலைவர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் மக்களின் அபிலாசைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பில் தேர்தலை பற்றி மாத்திரமல்லாது பொதுமக்களின் பிரச்சினைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் சில சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் உள்ளூராட்சி சபைகளுக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவாகியுள்ள உறுப்பினர்களின் உறுதியுரையேற்பு நிகழ்ச்சியின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீது புலம்பெயர் இலங்கையர்களுக்கு நம்பிக்கையுள்ளது. இந்தியாவிலிருந்து நாடு திரும்பிய ஏதிலியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து இந்தியாவிலிருந்து வருபவர்களை அனுர அரசாங்கம் கைது செய்கின்றது என சிலர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் வவுனியாவில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு வவுனியாவில் இடம்பெற்றுள்ளது. வவுனியா மாவட்ட செயலக வளாகத்துக்குள் அமைந்துள்ள பண்டாரவன்னியனின் நினைவுச் சிலைக்கு முன்பாக குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. ஜனநாயக தேசிய கூட்டணியானது கடந்த தேர்தலில் வவுனியாவில் ஐந்து உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை பெற்றுள்ளது. அந்த வகையில் வவுனியா மாநகர சபைக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள பரமேஸ்வரன் கார்த்தீபன், செட்டிக்குளம் பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள சங்கரன் சசிகுமார், இராசரத்னம் லிங்கேஸ்வரன், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள வீரசிங்கம் ஸ்ரீதரன் மற்றும் சதானந்தம் சுகிர்தன் ஆகியோர் தமது சத்திய பிரமாணத்தை மேற்கொண்டுள்ளனர். குறித்த சத்திய பிரமாண நிகழ்வு விருப்பின்றி தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகம் ப உதயராசாவின் முன்னிலையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வின் கட்சியின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரையில் ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மைதானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவுகளுக்கு அமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. ஆரம்பத்தில் இரண்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அகழ்வு பணிகள் மீண்டும் முன்னெடுக்கப்பட்டன. அகழ்வு பணியுடன் ஐந்து எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதே நேரம் மேலும் பல எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன என்றும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. மட்டக்களப்பு வவுணதீவில் குடிர் தண்ணீர் பிரச்சினை காரணமாக பக்கத்து வீட்டுக்காரர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபரை கைது செய்துள்ளதுடனும் துப்பாக்கி ஒன்றையும் மீட்டுள்ளதாக வவுணதீவு போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்ணங்குடா பாடசாலை வீதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய சதீஸ்கரன் என்பவரே படுகாயமடைந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்தவரின் வீட்டுக்கு அருகே உள்ள அவரது சகோதரனின் காணியில் குடிநீருக்காக தேசிய நீர்வளங்கள் சபையினால் வழங்கப்பட்ட குடிநீரை பக்கத்து வீட்டை சேர்ந்தவரும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவரும் பாவித்து வந்த நிலையில் அதற்கான பணத்தை செலுத்தாத நிலையில் நீர்வளங்கள் சபையினர் குடிநீரை துண்டித்துள்ளனர். இது தொடர்பாக குடிநீரை பாவித்து வந்த பக்கத்து வீட்டுக்காரரிடம் தண்ணீரை பாவித்துவிட்டு ஏன் அதற்கான பணத்தை செலுத்தவில்லை என கேட்டபோது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் சம்பவ தினமான நேற்றைய தினம் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியினால் பக்கத்து வீட்டுக்காரர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கால்துறையில் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவரை கைது செய்ததுடனும் துப்பாக்கி ஒன்றையும் மீட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியாவில் பரவி வரும் கொரோனா virus தொற்றினால் கேரளா, மகாராஷ்டிரா மற்றும் டெல்லி ஆகிய பகுதிகளில் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டு நாட்களில் மாத்திரம் அறுநூற்றி எண்பத்தி ஐந்து கொரோனா தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த தரவுகளுக்கு அமைய கடந்த பத்து நாட்களில் மாத்திரம் மூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளன. அதேபோன்று சீனா, சிங்கப்பூர், தாய்லாந்து மற்றும் ஹாங்காங் ஆகிய நாடுகளில் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசியா பிராந்திய நாடுகளில் பரவி வரும் ஓமிக்ரோன் வைரஸின் இரண்டு உப பிரிவுகள் இலங்கையிலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார தரப்பு தெரிவித்துள்ளது. கனடாவில் ஏற்பட்ட காட்டு தீ பரவலினால் அமெரிக்காவின் சில மாநிலங்களில் காற்றின் தரம் மோசமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக மூன்று மாகாணங்களில் உள்ள மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளன. கனடா மற்றும் அமெரிக்காவின் சில பகுதிகளில் ஏற்பட்ட காட்டு தீ பரவல் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதால் மூன்று மாகாணங்களில் உள்ள இருபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவசர நிலை அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து கனடாவின் மானிடோபாவைச் சேர்ந்த சுமார் பதினேழாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளன. இதேவேளை ஆல்பர்டாவில் ஆயிரத்தி முன்னூறு பேரும் சஸ்காட்வனில் சுமார் எண்ணாயிரம் பேரும் வெளியேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. செங்கல்பட்டு அருகே பள்ளி விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் தாமோ அன்பரசன் தேசிய கொடியை தலைகீழாக ஏற்றிய நிலையில் அதற்கு மாவட்ட ஆட்சியாளர் அருண்ராஜ் மரியாதை செலுத்தியதால் சலசலப்பு ஏற்பட்டது. மூவரசம்பட்டு பகுதியில் உள்ள அரச மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சரும் மாவட்ட ஆட்சியாளரும் கலந்து கொண்ட போதே மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பள்ளியிலேயே நீண்ட நேரம் காத்திருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.